என்னது? என்ன வேணும்? என்ன வேணும்னு சொல்லு. என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்ப்பா? என்னப்பா வேணும்? என்ன வேணும்? சரி, இங்கே வா. என்ன என்ன வேணும்? என்ன என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்? வா. என்ன வேணும்? என்ன வேணும்? தோ- தோசைக்கல்லா? தோசைக்கல்லா வச்சுக்கிட்டு விளாடுவாங்க? தோசைக்கல்லையா வச்சுட்டு விளாடுவாங்க? ஆ, தோ- தோசைக்கல்லையா வச்சுக்கிட்டு விளாடுவாங்க? என்ன? என்ன? ஆ, தோசை திருப்பி வேணுமே? தோசை திருப்பி வேணுமே? இல்லை. ஆ, இந்த ஆ, தோசை திருப்பியா வேணும்? இந்தா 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 இந்தா. என்ன? ஆ, என்ன வேணும்? என்ன வேணும்? நீ கிண்டணுமே. ஆ. என்ன? ஊ. கிண்டணுமே நீ? ஆஹா.